அடர்ந்த பசுமையான காட்டில் வீரசிங்கம் என்ற வலிமையான சிங்கம் வாழ்ந்து வந்தது. அதன் பிடரி முடி தங்க நிறத்தில் மின்னியது. அதன் கர்ஜனையை கேட்டாலே விலங்குகள் எல்லாம் நடுங்கி ஓடிவிடும். அதே காட்டில் இனியன் என்ற அழகான வெள்ளை ஆட்டுக்குட்டி இருந்தது. மென்மையான பஞ்சு போல, ஆனால் துணிச்சல் நிறைந்தது. மற்ற ஆடுகள் சிங்கத்தின் பெயரைச் சொன்னாலே பயந்துவிடும். ஆனால் இனியன் மட்டும் சிங்கத்திடம் சென்று பேச ஆசைப்பட்டான். ஒருநாள் வீரசிங்கம் ஆற்றங்கரையில் தண்ணீர் குடித்துக் கொண்டிருந்தது. அப்போது இனியன் தைரியமாக சிங்கத்தை அணுகினான். இனியன்: அன்புள்ள சிங்கம் அண்ணா, நீங்கள் ஏன் எல்லோரையும் பயமுறுத்துகிறீர்கள்? என்னுடன் நட்பு செய்யலாமா? சிங்கம் ஆச்சரியமாகச் சிரித்தது. இதுபோல துணிவுடன் தன்னிடம் பேசுவதை முதல் முறையாகக் கண்டது சிங்கம். என்னோடு நட்பா? நான் உன்னை எப்போது வேண்டுமானாலும் வேட்டையாட முடியும். இனியன்: உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருந்தால் வேட்டையாட நேரமே இருக்காது. இனியனின் அன்பும் துணிச்சலும் சிங்கத்தின் மனதை மாற்றியது. வீரசிங்கம், சரி, இன்று முதல் நீ என் நண்பன் என்று சொன்னது. அன்று முதல் சிங்கமும் ஆட்டுக்குட்டியும் பிரிக்க முடியாத நண்பர்களானார்கள். இனியன் சிங்கத்தின் பிடரி முடியை வருட வீரசிங்கம் மகிழ்ச்சியுடன் சிரித்தது. அவர்கள் ஒன்றாக விளையாடி மகிழ்ந்தனர். இதைக் கண்டு மற்ற விலங்குகள் ஆச்சரியப்பட்டன. சிங்கத்தைக் கண்டு நடுங்கிய விலங்குகள் கூட இனியன் அருகில் இருப்பதால் தைரியமாக வந்து தண்ணீர் குடிக்கத் தொடங்கின. அன்பும் பாசமும் சிங்கத்தின் கோபத்தையும் பயத்தையும் நீக்கிவிட்டது. அந்த காட்டில் அமைதி நிலவியது. இந்த கதையின் நீதி: அன்புக்கு அரியதும் அச்சத்திற்கு உரியதும் இல்லை.